Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடில் ஜமீன் காளியாபுரம்ங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கேரளா பார்டருக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்துடுதுங்க. இந்த ஐந்து ஏக்கர் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு அண்ட் குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறும் இருக்குதுங்க. நம்ம லேண்டை வந்து நம்ம நீட்டாக ஃபென்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம லேண்டுக்குள்ளே யாரும் வர முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடும் இருக்குதுங்க. இன்றைக்கி தோப்புன்னு எடுத்துட்டால் குறைஞ்சது எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு கிடைக்கிறது இல்லைங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் தென்னந்தோப்பாகவும் ஒரு ஏக்கர் விவசாயம், காய்கறிகள் விவசாயம் செய்யும் விவசாய நிலமாகவும் இருக்குதுங்க. கொஞ்சம் தென்னை மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரில் மட்டும் கொஞ்சம் பாடுவாசியாக இருக்குதுங்க. பாக்கி மூணு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தான். காப்பெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. அவர் சொல்கிற விலைன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு லட்சமுங்க. ஐம்பது லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. இன்றைக்கி ஐம்பது லட்சத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு கிடைக்கிறது இல்லை. அருமையான ஒரு லேண்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கம்மி விலையில் கொடுக்குற வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் உடனடியாக வாங்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் எம்டி லேண்டுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தோப்புங்க. அருமையான ஒரு இடமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்த விலையில் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இதுதான் கிணறுங்க. வாட்டர் சோர்ஸுக்கும் பிரச்சனை இல்லாத ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you.